இப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வர திங்கக்கிழமை புதுசாக ஒரு கம்பெனி தூத்துக்குடியில் லான்ச் ஆகுது, சரிங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஓஎல்எக்ஸ், ஜஸ்ட் டயல், இந்த கஸ்டமர் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சர்வீஸை ஒன்றா கம்பைன் பண்ணி புதிய ஒரு நிறுவனம் தூத்துக்குடியில் வர திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனி பேர் பைசா கிளாசிஃபைட், சரிங்களா? இந்த நிறுவனம் தன்னுடைய கஸ்டமர் சர்வீஸை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொண்டுட்டு வராங்க. ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலயமா ஒரு வருமானம் தராங்க. இதில் வந்து வரக்கூடிய ஒரு மூணு நாட்கள் ஃப்ரீ சைனப் வச்சிருக்கிறாங்க. ஃப்ரீ சைனப் பண்ணுறது மூலியமாகவும் ஒரு இன்கம் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் கேளுங்க, நான் எப்படிங்கிறது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ரெஃபரல் லிங்க் நான் அனுப்பியிருக்கிறேன், சரிங்களா? ஃப்ரீ சைனப் தான், டச் பண்ணுங்கள். உங்களோட பேர், உங்கள் செல் நம்பர் கொடுங்க. ஓடிபி வரும், அது வாட்ஸ்அப்புக்கு தான் வரும், சரிங்களா? ஓடிபியை டைப் அடிச்சதுக்கப்புறம் கீழே லாஸ்ட்டில் சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை டிக் அடித்து ரிஜிஸ்டர் கொடுங்க. ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா இவங்களோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் இவங்க சர்வீஸ் பற்றியே ஒரு ஃபிஃப்டி செகண்ட் வீடியோ வந்து ப்ளே ஆகும். அந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களோட யூசர் ஐடி டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ யூசர் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட இந்த கம்பெனி வெப்சைட்டில் அனுப்புகிறேன். உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களோட ரெஃபரல் லிங்க் எடுத்து உங்கள் டீமுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ ரிகார்டிங் உங்களோட சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுனால லாங் டைம் போகும். பிடிஎஃப்ல அனுப்புகிறேன், என்னென்ன இன்கம் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. Then last உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வாங்க, சரிங்களா? வேறு எதுவும் டவுட்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.